வணக்கம். பரபரப்பு மீடியாவின் செய்திகளிற்காக நான் ஹரிணி. ரஷ்ய ஜனாதிபதி Putin விஷயத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump பொறுமை இழக்க தொடங்கிவிட்டார். Ukraine போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தனது முயற்சிகளை சில நாட்களுக்குள் அமெரிக்கா கைவிடும் என்று அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ எச்சரித்தார். Ukraine இல் போரை முடிவுக்கு கொண்டு வருவது சாத்தியமில்லை என்றால் நாங்கள் அடுத்து செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும் என்று அவர் பாரிஸில் இருந்து புறப்படுவதற்கு முன்பு செய்தியாளர்களிடம் கூறினார். அங்கு அவர் ஐரோப்பிய மற்றும் உக்ரைனிய அதிகாரிகளுடன் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தினார். நாம் இப்போது மிக விரைவாக தீர்மானிக்க வேண்டும், போர் நிறுத்தம் சாத்தியமா இல்லையா என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும். முடிவெடுக்க நீண்ட காலம் தேவையில்லை, சில நாட்கள் போதுமானது. அதன்பின் நாங்கள் அடுத்து செய்ய வேண்டியதை செய்ய தொடங்கி விடுவோம் என்றார். ரூபியோவின் கருத்துக்கள் Trump நிர்வாகத்திற்குள் மூன்று வருட முழு அளவிலான போரை நிறுத்துவதில் முன்னேற்றம் இல்லாததால் பெருகி வரும் விரக்தியை சுட்டிக்காட்டுகின்றன. அமெரிக்கா அடுத்து செய்ய வேண்டியதை செய்ய தொடங்கி விடுவோம் என்று ரூபியோ எதை குறிப்பிடுகிறார் என்பதை தெளிவுபடுத்துமாறு கேட்டதற்கு அமெரிக்க அதிகாரி ஒருவர் ராஜாங்க செயலாளர் அமெரிக்கா பேச்சுவார்த்தைகளிலிருந்து வெளியேறுவதை பற்றி பேசுவதாகவும் அடுத்த சில நாட்கள் Ukraine போர் இங்கிருந்து எங்கு செல்கிறது என்பதை கண்டுபிடிப்பது முக்கியம் என்றும் கூறினார். Ukraine சமாதான ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகளை நன்கு அறிந்த ஒரு வட்டாரம் சி என் என் தொலைக்காட்சியின் செய்தியாளர் பமீலா பிரவுனிடம் ரூபியோ ஜனாதிபதி ட்ரம்பின் கருத்துக்களை தெரிவிக்கிறார் என்று கூறினார். பேச்சுவார்த்தை என்று கூறி விளையாடுவதற்கு Trump எல்லையற்ற பொறுமையை கொண்டிருக்கவில்லை. தீவிரமாக இருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று அவர் மேலும் கூறினார். Trump தமது ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது நான் ஜனாதிபதியானால் ஒரு நாளுக்குள் போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று பலமுறை கூறி வந்த போதிலும் முழுமையான போர் நிறுத்தத்திற்கான பாதை நீண்டதாகவும் சர்ச்சையில் சிக்கியதாகவும் இருக்கிறது. ட்ரம்பின் முன்மொழிந்த முப்பது நாள் போர் நிறுத்தத்திற்கு Ukraine உடனடியாகவே சம்மதம் தெரிவித்தது. ஆனால் Putin சம்மதிக்கவில்லை. நிறைவேற்ற முடியாத நிபந்தனைக்கு மேல் நிபந்தனைகளை போட்டுக் கொண்டிருக்கிறார். புட்டினுக்கு போரை நிறுத்த விருப்பம் இல்லை என்பது அனைவருக்கும் தெளிவாக புரிந்துவிட்டது. இப்போது இக்கட்டான நிலையில் இருப்பவர் Trump தான். ஒரு போர் நிறுத்தத்திற்கு Ukraine ஐ சம்மதிக்க வைப்பதுதான் கடினமாகவே இருக்கும் என்று Trump ஆரம்பத்தில் கூறினார். அதாவது நான் சொன்னால் போர் நிறுத்தத்திற்கு Putin சம்மதித்து விடுவார் என்ற தொனியில் பேசினார்.
ஆனால் Ukraine உடனடியாகவே சம்மதம் தெரிவித்தது. Putin சம்மதிக்கவில்லை. அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ பாரிஸில் எச்சரிக்கை வெளியிட்டு ஒரு மணி நேரத்தில் வெள்ளை மாளிகையில் ஜனாதிபதி டொனால்ட் Trump Ukraine உக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் தலைக்கு தலை முட்டிக்கொண்டு இருக்கிறது என்று குறிப்பிட்டார். அவர் மேலும் கூறிய போது, ஒரு போர் நிறுத்தத்திற்கு அந்த போரில் ஈடுபடும் இரண்டு தரப்புகளில் ஒரு தரப்பு அதை மிகவும் கடினமாக்கினால் நாங்கள் அந்த தரப்பை முட்டாள் என்று சொல்ல போகிறோம். நீங்கள் முட்டாள்கள், பயங்கரமான மனிதர்கள் என்று Trump கூறினார். நாங்கள் ஒரு முடிவெடுக்க போகின்றோம், ஆனால் அதை நாம் செய்ய வேண்டியதில்லை என்று நம்புகிறோம் என்றார். Trump மறைமுகமாக புட்டினை முட்டாள்கள், பயங்கரமான மனிதர் என்று கூறியதற்கு ரஷ்யாவின் எதிர்வினை எப்படி இருக்க போகிறது என்பது தெரியவில்லை. Ukraine இல் போரை முடிவுக்கு கொண்டு வருவது சாத்தியமில்லை என்றால் நாங்கள் அடுத்து செய்ய வேண்டியதை செய்வோம் என்ற ரூபியோவின் கூற்றில் நாங்கள் அடுத்து செய்ய வேண்டியதை செய்ய வேண்டும் என்பதன் அர்த்தம் என்ன? அது எப்படி இருக்க முடியும்? முதலாவது வழி, Ukraine உக்கான அமெரிக்க இராணுவ ஆதரவை இரட்டிப்பாக்குவது ஒரு வழி. Ukraine உக்குள் பில்லியன் கணக்கான டாலர் அமெரிக்க ஆயுதங்களை புதிதாக வழங்குவது சில Trump அதிகாரிகளிடையே பிரபலமற்ற கொள்கையாக இருக்கலாம். ஆனால் போர்க்களத்தில் புதிதாக ஊக்கமளித்த உக்ரைனிய புஷ்பேக் கிரெம்ளினை அதன் பேச்சுவார்த்தை நிலையை மறுமதிப்பீடு செய்ய ஊக்குவிக்கும். இரண்டாவது வழி, ரஷ்ய எண்ணெய் மற்றும் எரிவாயு மற்றும் அதை வாங்குபவர்கள் மீதான புதிய மற்றும் கடுமையான அமெரிக்க தடைகள் மாஸ்கோ மீது அதிகபட்ச அழுத்தத்தை பயன்படுத்துவதற்கான சாத்தியமான வழிமுறையாக கூறப்படுகின்றன. சிக்கல் என்னவென்றால், Ukraine இல் அமைதியை உருவாக்குவது என்பது Trump மற்றும் கிரெம்ளினின் அமெரிக்க ரஷ்ய உறவுகளின் மிகவும் பெரிய அளவிலான லாபகரமான மறுசீரமைப்பு செய்வதை அடிப்படையாக கொண்டது. இது அமெரிக்க ரஷ்ய இடையே எரிசக்தி ஒப்பந்தங்கள், விண்வெளி ஆய்வு மற்றும் சுரங்க ஒப்பந்தங்களை உள்ளடக்கியதாக கருதும் நிகழ்ச்சி நிரலை கொண்டது. ரஷ்யா மீது மேலதிக தடைகள் Trump இன் அந்த லாப நோக்க ஆசையை நசுக்கிவிடும். மூன்றாவது வழி, ரஷ்யாவை எதிர்கொள்ள Ukraine ஐயும் அதன் ஐரோப்பிய ஆதரவாளர்களையும் மட்டும் விட்டு அமெரிக்கா வெறுமனே விலகி செல்வது. அது அமெரிக்காவின் பெரிய அண்ணன் இமேஜை இல்லாது செய்துவிடும். இந்த மூன்று தேர்வுகளே அமெரிக்காவுக்கு இப்போது உள்ளன. அமெரிக்க, உக்ரேனிய மற்றும் ஐரோப்பிய அதிகாரிகளிடையே பாரிஸில் நடந்த முக்கிய பேச்சுக்களில் ரூபியோவின் கூற்றுக்கள் Trump இன் போர் நிறுத்தத்திற்கான முயற்சிகள் தோல்வியடைந்தன என்பதை காட்டுவதாக தோன்றியது.
அடுத்த வாரம் லண்டனில் மற்றுமொரு சந்திப்பு எதிர்பார்க்கப்படுகிறது. Trump நிர்வாகம் போர் நிறுத்தத்தில் அதன் ஈடுபாட்டை தொடர்கிறதா என்பதை தீர்மானிப்பதில் அடுத்த வார லண்டன் சந்திப்பு தீர்மானமாக இருக்கும் என்று ரூபியோ பரிந்துரைத்தார். இது எங்கள் போர் அல்ல, நாம் கவனம் செலுத்த வேறு முன்னுரிமைகள் உள்ளன என்றும் அவர் கூறினார். அமெரிக்க நிர்வாகம் இன்னமும் சில நாட்களில் முடிவெடுக்க விரும்புகிறது என்றார். நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டோவின் வெள்ளிக்கிழமை தொலைபேசி அழைப்பில் ரூபியோ அதே விஷயத்தை தெரிவித்ததாக அமெரிக்க ராஜாங்க அமைச்சு கூறியது. அமைதிக்கான தெளிவான பாதை விரைவில் வெளிவரவில்லை என்றால் அமைதிக்கான முயற்சிகளிலிருந்து அமெரிக்கா பின்வாங்கும் என்று கூறினார். பேச்சுவார்த்தைகளின் இயக்கவியல் மாற வேண்டும் என்று மார்க்கோ சொல்வது சரிதான் என்று வெள்ளை மாளிகையில் Trump கூறினார். ஆனால் அவர் விலகி செல்ல தயாராக இருப்பதாக கூறுவதை தவிர்த்தார். சரி, நான் அதை சொல்ல விரும்பவில்லை என்று Trump கூறினார். ஆனால் போர் முடிவடைவதை காண விரும்புகிறோம் என்றார். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்யாவின் முழு அளவிலான படையெடுப்புக்கு பின்னர் வாஷிங்டன் Ukraine அனுப்பிய பில்லியன் கணக்கான டாலர் ராணுவ உதவியை Trump திரும்ப பெற முயன்ற கனிம ஒப்பந்தத்தில் அமெரிக்காவும் Ukraine உம் முன்னேற்றம் அடைந்த நிலையில் ரூபியோவின் கருத்துக்கள் சமாதான ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு ரஷ்யா தரப்புக்கு அழுத்தத்தை கொடுத்தது. பாரிஸ் பேச்சுவார்த்தையில் பங்கேற்ற பிரெஞ்சு ராஜதந்திரி ஒருவர் கூறிய போது, அமெரிக்கர்கள் ரஷ்யாவுடன் கரட் மற்றும் குச்சி உதவியை பயன்படுத்த முயன்றனர். ஆனால் அது புட்டினிடம் பலிக்காது என்று எமக்கு தெரியும். அதனால்தான் நாம் ரஷ்ய தரப்பிடம் பேச முயலவில்லை. அமெரிக்கர்கள் முயன்று பார்த்துவிட்டு இறுதியில் இங்கே வருகிறார்கள் என்றார். புட்டினிடமிருந்து போர் நிறுத்தத்தை பெற Trump ரஷ்யா மீதான சில பொருளாதார தடைகளை தளர்த்துவது பற்றியும் பேசினார். நேற்று பாரிஸில் அமெரிக்கர்களும் ஐரோப்பியர்களும் பொருளாதார தடைகளை பற்றி விவாதித்தனர். ஆனால் ரஷ்யா மீதான பொருளாதார தடைகளை தளர்த்துவது பற்றி அல்ல. ஐரோப்பிய ஒன்றியம் எங்கள் விருப்பப்படி அனைத்து கருவிகளையும் பயன்படுத்த வேண்டும் என்று அந்த பிரெஞ்சு ராஜதந்திரி கூறினார். குறிப்பாக ரஷ்யர்கள் இறுதி வாக்குறுதிகளுக்கு உறுதியளிக்கும் விதத்தில் அவர்கள் மீது செல்வாக்கில் நெம்புகோள்களை கொண்டிருக்க வேண்டும். அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் வெள்ளிக்கிழமை ரோமில் இத்தாலிய பிரதமர் ஜியோர்ஜியா மெலானியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன்னதாக ஒரு நம்பிக்கையான தொனியில் பேசினார். தனிப்பட்ட முறையில் சில சுவாரஸ்யமான விஷயங்களை புகாரளிக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம் என்றார். பேச்சுவார்த்தைகளில் நான் ரஷ்யர்களை முன்கூட்டியே தீர்மானிக்க மாட்டேன். ஆனால் இந்த போரை, இந்த மிக கொடூரமான போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று நாங்கள் நம்பிக்கையுடன் உணர்கிறோம். மேலும் விவரங்களை அவர் தெரிவிக்கவில்லை. அமெரிக்காவும் Ukraine உம் ட்ரம்பின் அமைதி உந்துதலுடன் பின்னி பிணைந்துள்ள Ukraine இன் பெரிய அளவிலான கனிம வளங்களை அமெரிக்கா அணுகுவதற்கு நீண்டகால தாமதமான ஒப்பந்தங்களை நெருங்கி வருகின்றன. Trump, வான்ஸ் மற்றும் Ukraine இன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஆகியோருக்கு இடையிலான சர்ச்சைக்குரிய ஓவல் அலுவலக சந்திப்பை தொடர்ந்து கனிம ஒப்பந்தத்தின் கட்டமைப்பு பிப்ரவரியில் ஸ்தம்பித்தது. சமாதான முயற்சிகளில் வெளிப்படையான பொறுமையின்மையை வெளிப்படுத்த ரூபியோ பாரிஸ் பேச்சுவார்த்தைகளை ஆக்கப்பூர்வமானதாக அழைத்தார். வெளிப்பட்ட அவுட்லைன்கள் குறித்து ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் ஜெர்சி லாவ்ரோவிடமிருந்து தெரிவித்ததாக அவர் கூறினார். ஆனால் இதற்கு லாவ்ரோவ் எப்படி பதிலளித்தார் என்று கூறவில்லை. வெள்ளிக்கிழமை ரூபியோவின் கருத்துக்களை பற்றி கேட்டபோது கிரெம்லின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் செய்தியாளர்களிடம் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் மிகவும் சிக்கலான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக கூறினார். அவர் அது பற்றி விவரங்களை தெரிவிக்கவில்லை. ரஷ்யா இந்த மோதலை தீர்ப்பதற்கும் அதன் சொந்த நலன்களை பாதுகாப்பதற்கும் உரையாடலுக்கு திறந்திருப்பதற்கும் பாடுபடுகிறது. இதனை தொடர்ந்து செய்து வருகிறோம் என்றார். ரஷ்யாவுடன் நெருங்கி செல்ல ட்ரம்பின் தயார் நிலை குறித்து ஐரோப்பிய நாடுகள் கூர்ந்து கவனித்து வருகின்றன. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ஐரோப்பாவுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு சவாலாக இருந்த ரஷ்யாவின் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து விவாதிக்க ஐரோப்பிய, உக்ரேனிய மற்றும் கனேடிய உயரதிகாரிகள் பல தடவைகள் சந்தித்தனர். Trump பதவியேற்ற பின்னர் அந்த சந்திப்புகளில் அமெரிக்க உயரதிகாரிகள் கலந்து கொள்ளவில்லை அல்லது அழைக்கப்படவில்லை. உக்ரேனிய மற்றும் ஐரோப்பிய உயரதிகாரிகள் அமெரிக்கர்களை Ukraine போர் தொடர்பாக சந்தித்து Trump பதவியேற்ற பின்னர் முதல் தடவையாக பாரிஸில் பேச்சுவார்த்தைகளில் நடந்தன. Trump அறிவித்த இறக்குமதி வரி விதிப்பு காரணமாக அமெரிக்காவுக்கு ஐரோப்பிய கூட்டாளிகளுடன் பல வாரங்களாக தொடரும் பதட்டங்களுக்கு பின்னர் ஐரோப்பிய பேச்சுவார்த்தையாளர்கள் உதவிகரமாக இருப்பதாக ரூபியோ கூறினார். பிரிட்டன், France மற்றும் ஜெர்மனி ஆகியவை பந்தை நகர்த்த எங்களுக்கு உதவ முடியும் என்றார். வெளியான தகவல்களின்படி பாரிஸ் சந்திப்பில் எதிர்காலத்தில் Ukraine உக்கான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் பற்றி பேசப்பட்டன. ஆனால் ரூபியோ அதில் அமெரிக்காவின் பங்கை பற்றி விவாதிக்கவில்லை. சமாதான உடன்படிக்கைக்கு பின்னர் ரஷ்யா மீண்டும் தாக்காது என்பதை உறுதிப்படுத்துவதற்கு Ukraine உக்கான சில வகையான அமெரிக்க தரப்பும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே சவுதி அரேபியாவில் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் தூதர் ஸ்டீவ் விட்காஃப் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினை மூன்று முறை சந்தித்துள்ளார் என்று ரூபியோ கூறினார். Trump முன்வைத்த மற்றும் Ukraine ஒப்புதல் அளித்த ஒரு தனி விரிவான போர் நிறுத்தத்தை ஏற்க மாஸ்கோ திறம்பட மறுத்துவிட்டது. பேச்சுவார்த்தைகளில் Putin இழுத்தடிக்கிறாரா என்ற கேள்விக்கு Trump நான் இல்லை என்று நம்புகிறேன் என்று பதிலளித்தார். அவர் இழுத்தடிக்கிறார் என்றால் அது பற்றி விரைவில் தெரிந்து கொள்வோம் என்றார். Ukraine உக்கான சமாதானத்தை ஏற்படுத்துவதில் Trump நிர்வாகத்தின் பொறுமை குறைந்து மெலிந்து இப்போது முழுவதுமாக முடிந்துவிட்டதாக தோன்றுகிறது. இரண்டாம் உலக போருக்கு பின்னர் ஐரோப்பாவில் ஏற்பட்டுள்ள கடுமையான மோதலை விரைவாக முடிவுக்கு கொண்டு வரும் திறன் தன்னிடம் இருப்பதாக நம்பி வந்த ஜனாதிபதி டொனால்ட் Trump முன்னேற்றம் இல்லாததால் பெரும் ஏமாற்றம் அடைந்துள்ளார். ட்ரம்பின் முகத்தை காப்பாற்றும் கடைசி நிமிட முன்னேற்றத்திற்கான குறுகிய நோக்கம் இன்னமும் உள்ளது. ஆனால் Ukraine இல் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு வாஷிங்டனில் நேரமும் பொறுமையும் வேகமாக ஓடிக்கொண்டிருப்பதாக தெரிகிறது.